அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தீவிரமான கஷ்டங்கள் இருக்குது, அந்த கஷ்டத்தில் இருந்து எங்களால் வெளியில் வர முடியல, அது எந்த கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் உடல் உபாதை, உடலில் வியாதி இருக்குது, அது தீரவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாலும், காசால் எங்களுக்கு எப்பொழுதுமே பிரச்சனை தான், காசு கையில் தங்கறதே கிடையாது, கடன் ஆகுது, பணம் வருவதற்கு வழியே தெரியல அப்படின்னு சொன்னாலும், அல்லது சொல்ல முடியாத கஷ்டம், சில கஷ்டங்கள் இருக்கும், மற்றவர்கள்கிட்ட அதை சொல்லி நம்மால் அழக்கூட முடியாது, அந்த அளவுக்கு சில கஷ்டங்கள் இருக்கும். அந்த மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் எந்த ஒரு முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி எனக்கு பலனே தரலை அப்படின்னு சொன்னாலும் இந்த பூஜை முறைகளை நீங்கள் நிச்சயமாக செய்யுங்கள். உங்களுடைய அந்த கஷ்டத்திற்கு வழி என்பது ஆஞ்சநேயர் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நான் எப்பொழுதும் சொல்வது அதுதான், நமக்கு கஷ்டம் வந்தது அப்படின்னா அதற்கு காரணம் யாராக இருக்க முடியும்? நாமகத்தான் இருக்க முடியும். அதாவது நன்மையும் தீமையும் பிறர் தரவாரா அப்படின்னு சொல்லுவாங்க. நன்மையாக இருந்தால் நாம் என்ன பண்ணுவோம்? நான் செஞ்சேன் அதுதான் எனக்கு நல்லது நடந்தது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தீமை வந்தால் மற்றவர்கள் செய்தது, அது என்னை இன்றைய தினம் ஆட்டி படைக்கின்றது, இவர்களால் தான் எனக்கு தீமை வந்தது அப்படின்னு நாம் நினைப்போம். எதுவாக இருந்தாலும் மூல காரணம் நாமத்தான் இருப்போம். அது நம்முடைய முன்னோர்கள் செய்த வினையாக கூட இருக்கலாம். அது நம்மை இப்பொழுது வாட்டி வதக்குது அப்படின்னா நாம் அந்த ஒரு குடும்பத்தில் நாம் பிறந்திருக்கிறோம். அப்போது அந்த முன்னோர்கள் செய்த அந்த ஒரு பாவமாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதற்கு ரிலேட்டடான பாவத்தை நாம் பண்ணி இருக்கிறோம். அதனால தான் நாம் அவங்க ஒரு வம்சத்தில் நாம் வந்திருக்கிறோம். எதுவாக இருந்தாலும் நாம் சம்பந்தப்பட்டது மட்டும்தான் அப்படின்றத நாம் இங்கே கவனத்தில் வச்சுக்கணும். சரி, எப்படியோ நாம் செய்ததோ முன்னோர்கள் செய்ததோ நாம் முன்பிறவியில் செய்ததோ எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், இப்பொழுது அனுபவிப்பது நாம் தான். அப்போது நாம் இந்த மாதிரி வீண் கதைகளை பேசி நேரத்தை கழிப்பதினால எந்த விதமான புண்ணியமும் நமக்கு ஏற்பட போவது கிடையாது. அப்போ இதை நாம் தீர்த்து கொள்ளணும். அப்படி தீரலை அப்படின்னா நாம் பெற்ற பிள்ளைகளுக்கு இந்த ஒரு பிரச்சனை அப்படின்றது டிரான்ஸ்ஃபர் ஆகும். நாம் சொன்னாலும் சொல்லலை அப்படின்னாலும் நிச்சயமாக பிள்ளைகளுக்கு வரும்.
நாம் இந்த பிறவியில் செய்த புண்ணியம் என்ன அப்படின்னா, நமக்கு தெய்வ பக்தி இருக்குது. அந்த தெய்வ பக்தி வருவதற்கே நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் இல்லையா? அப்போ புண்ணியம் செய்திருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த தெய்வ பக்தியை ஊட்டித்தான் நாம் வளர்க்கின்றோம். ஆனால் அவர்களுக்கு அந்த யோகம் என்பது ஜாதகத்தில் இருக்கணும் இல்லையா? ஒருவேளை இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், கால சூழ்நிலை இப்படி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்மால் இயன்ற பரிகாரங்களை நாம் செய்துவிட்டு செல்ல வேண்டும். என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லை, அது கடனாக இருந்தாலும் பரவாயில்லை, வியாதியாக இருந்தாலும் பரவாயில்லை, மன கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லை, உடல் பாதையாக இருந்தாலும் பரவாயில்லை, சொந்தக்காரங்களால் பிரச்சனை, அக்கம் பக்கத்தாரோடு பிரச்சனை, வேலை செய்கின்ற இடத்துல பிரச்சனை, இடமாறுதல் கிடைக்கல, அப்படியே கிடைத்தாலும் அது ஒரு என்னுடைய மனதிற்கு ஏற்றாற் போல கிடைக்கல, சம்பளம் பத்தலை, வர பணம் செலவாயிடுது, கடன் அடைக்க முடியல, இப்படி எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை அல்லது மாலை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு 101 அல்லது 108 வச்சுக்கோங்களேன், 108 வெற்றிலையால் ஆஞ்சநேயருக்கு அஷ்டோத்திரம் செய்து கொள்ளுங்கள். அங்கே ஐயர்கிட்ட சொல்லி, நான் 108 வெற்றிலை கொண்டு வரேன் சுவாமி, நீங்கள் ஆஞ்சநேயரனுடைய அஷ்டோத்திரம் சொல்லி ஆஞ்சநேயருக்கு பூஜை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அதற்கு ஏற்ற தட்சணையை நீங்கள் அவருக்கு கொடுத்துடுங்க. அந்த மாதிரி அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி இல்லை, அந்த கோவிலில் ஐயர் இல்லை, எப்பயோ வருவார் போவார், அவர் செய்ய மாட்டார், இப்படி எந்த காரணமாக இருந்தாலும் அந்த பூஜையை நீங்கள் விட்டுடுங்க. அடுத்த பூஜை என்ன அப்படின்னா 108 முறை வலம் வாங்க ஆஞ்சநேயரை. இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் செல்ஃப் கேர் அப்படின்றது எல்லாருமே செய்கிறாங்க. நல்லா உணவு நல்லா எடுத்துக்கணும், வாக்கிங் போகணும், இப்படியெல்லாம். இப்போது இந்த சனிக்கிழமையில் நீங்கள் வாக்கிங் போவீங்க. ஃபார் சேஞ்ச் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆஞ்சநேயரை சுற்றுங்க. அது வாக்கிங்காக நினச்சிக்கோங்க. பெரியவா என்ன சொல்வார் அப்படின்னா, வாக்கிங் அதெல்லாம் சொல்ல மாட்டார், கோவிலுக்கு போயிட்டு பிரதட்சணம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். வாக்கிங்குக்கு வாக்கிங் மாதிரியும் ஆச்சு, அங்கே கோவிலில் நாம் சுற்றின பலனும் ஆச்சு, அந்த மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போயிட்டு பிரதட்சணம் பண்ணுங்கள். 108 பிரதட்சணம் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு 2 தீபம், முதல்லையே 2 தீபத்தை ஏற்றி வச்சுடுங்க. இன்னும் நான் கொஞ்சம் செய்கிறேன் அப்படின்னா அந்த 108 வெற்றிலை இருக்கு இல்லையா, அதில் மாலையாக கட்டி கோவிலில் போட்டுடுங்க. அது முடியலங்க, அதுவும் செய்யணுமா இதுவும் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் ஏதாவது ஒன்று செய்யுங்க. மாலை மட்டும் கட்டி போட்டுருங்க அப்படின்னா அது கிடையாது. அர்ச்சனை பண்ணணும், முடியல அப்படின்னா சுத்தணும். இந்த மாலை நீங்கள் அந்த வெற்றிலை அவருக்கு பிடிக்கும், அதனால் அங்கே பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்றதுனால நான் மாலையாக கட்டி போடுறேன் அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கணும். அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. முடியல அப்படின்னா 108 முறை வலம் வாங்க, தீபத்தை ஏற்றுங்க. அங்கே அமர்ந்து மனசார ஆஞ்சநேயர்கிட்ட உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லிக்கோங்க. இப்படி சனிக்கிழமை செய்யுங்க. நாளைய தினம் கூட நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். அதனால தான் இந்த வீடியோ. நாளைய தினம் முடியல, எந்த சனிக்கிழமை வேண்டுமானாலும் ஆரம்பம் செய்யலாம். செய்து எத்தனை சனிக்கிழமை செய்யணும்? நம்முடைய சேனலில் நாம் சொல்லுகின்ற பூஜைகள் எல்லாமே 16 சனிக்கிழமைகள், சோடச வாரம். அதனால் 16 வாரம். ஏங்க 16 வாரமாக எங்களால் முடியாதுங்க அப்படின்னா செய்யணும், செஞ்சாதானே பலன் வரும். அதனால் 16 வாரங்கள் செய்யணும். சோடச உபச்சார பூஜை அப்படின்னு சொல்லும்போது 16 வகையான உபச்சாரங்கள் தெய்வத்திற்கு நாம் செய்வோம். அதற்கு சமம் இது இந்த 16 வாரம். அந்த மாதிரி ஆஞ்சநேயர் கோவிலை வந்து நீங்கள் சுற்றி பூஜை பண்ணுங்கள். 16வது வாரம் முடிந்தால் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க அல்லது அர்ச்சனை பண்ணிக்கோங்க. எதுவும் முடியல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து தயிர் சாதம் கலந்து கொண்டு போயிட்டு நீங்களே வெளியில் வச்சு நைவேத்தியம் காட்டி வருகின்ற ஒரு 10 பக்தர்களுக்கு அதை வந்து பிரசாதமாக நீங்கள் கொடுங்க. அந்த தயிர் சாதம் செய்யும்போது குளிச்சுட்டு கேஸ் எல்லாம் நல்லா துடைச்சிட்டு கோலமெல்லாம் போட்டு பக்தியோடு மடியாக நல்லா வந்து துவைத்து காய போட்ட துணியை வந்து உடுத்திட்டு பெட்டு மேலெல்லாம் அந்த துணியை வைக்காதீங்க. இப்போ பீரோவிலேருந்து நம்ம எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், பீரோவிலேருந்து எடுத்து பெட்டு மேலே வச்சு அந்த பெட்டு மேலேருந்து அப்படியே நாம் கட்டுறது இது வந்து தவறான விஷயம். அந்த மாதிரி செய்யாதீங்க. கொடியில் வந்து முன்னால் நீங்கள் காய போட்டு வச்சுடுங்க, அது எடுக்கவே எடுக்காதீங்க. குளிச்சுட்டு அதை வந்து எடுத்து நீங்கள் வந்து உடுத்திட்டு அழகாக நீங்கள் வந்து சமையல் செஞ்சு தயிர் சாதம் தயார் பண்ணி ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பணம் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் எதற்காக இந்த பிரதட்சணத்தை வந்து நீங்கள் இந்த ஒரு 16 வாரங்கள் செஞ்சீங்களோ அந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். Advaita 786 கூட வீடியோ இருக்குது, நிச்சயமாக பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.